அரசியல்வாதி சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா? இப்போ நீங்க முந்திரி கூட்டமா முந்தாதீங்க. நீங்க அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று காவல்துறை சொல்றதுனால இப்ப இன்றைக்கு ஒரு காணொலி பார்த்தேன். அண்ணன் அமைச்சர் சேகர் பாபு தான் காரணம் வெளியிட்டிருக்காரு. மதுரையில ஒரு அமைச்சருக்கு வந்து தொடர்பு இருக்குங்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை விசாரிக்க விடுங்க. காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஏன் குண்டக்க மண்டக்க ஆளுக்கு ஒரு பக்கம் போய் நெருக்கி ஐபிஎஸ் அதிகாரியாக அருண் வந்து அப்பதான் சைன் பண்ணியிருக்காரு. பத்திரிகை துறை என்ன கேட்கிறாங்க, நீங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணுவீங்களா? ரவுடிகள் எந்த லாங்குவேஜ் புரியுமோ, எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் நாம என்ன செய்வோம், அவங்களுக்கு பாடம் எடுப்போம் சொல்ல உடனே என்கவுண்டர் பண்ண போறீங்களோ? என்கவுண்டர் பண்ண வேண்டிய வந்தா என்கவுண்டர் பண்ணதான் செய்யணும். ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு வந்து பழி என்று சொன்னா அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களை நீங்க சஸ்பெண்ட் பண்ணலையா? அப்ப அந்த செக்ஷனே இல்லையே எஃப்ஐஆர்ல. நான் என்ன கேட்கிறேன், இப்படி ஒரு கொலையை செய்துவிட்டு கொலையாளிகள் வந்து எங்க போய் சரண்டர் ஆவாங்க? போலீஸ் ஸ்டேஷன் சரண்டர் ஆவாங்களா? மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்குள்ள போவாங்க அவங்க. இந்த ராத்தோர் இருக்க நிலையில தான் அந்த எட்டு பேர் என்ன செய்யறாங்க, சரண்டர் ஆகுறது. சரண்டர் ஆனதை நாங்கள் கைது செய்தோம் என்று சொன்னார். அப்ப கைது செய்து விட்டு இமீடியட்டா கொண்டு அவங்களை ரிமாண்ட் பண்றீங்க. விசாரிச்சீங்களா? நீங்க வந்து கஸ்டடி கேட்டீங்களா? ஒண்ணுமே நீங்க கேட்கலையா காவல்துறையில இருந்து?
சுரேஷினுடைய குடும்பம் வந்து அப்படி நம்புறாங்க அப்ப அவர் சொல்றாரு. வழக்குல அவர் பேர் கிடையாது, ஆனா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆதரவாளர்கள் அப்படி நம்புறாங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க.
ஆற்காடு சுரேஷுடைய அந்த கொலைக்கு பலி என்று ஆற்காடு சுரேஷ் குடும்பத்தினர் நம்புறாங்களோ அல்லது ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் நம்புறாங்களோ? நம்பிக்கையா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் நீங்க. நானும் தான் நம்புவேன். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்டாங்கில் இருக்கக்கூடிய வெட்டுக்காயங்களை பார்த்தால் திருநெல்வேலியில வந்து கொலை செய்வாங்களே அவங்க கொலை செய்யறமா இருக்கு. மாலை முரசு பத்திரிகைக்கு திருநெல்வேலிக்காரங்க தூத்துக்குடிக்காரங்க என்ன கோபமோ தெரியவில்லை. காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடிங்கிறாங்க, திருநெல்வேலிங்கிறாங்க, ஆருத்ராங்கிறாங்க. என்னையா நடக்குதுங்க?
இப்ப thirumavalavan அவர்களுக்கு கூட ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வேணும்னு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத சொல்றீங்க. ஒரு பாதுகாப்பு தேவைன்ற சூழல் இருக்கு அப்படிங்கிற நிலை சித்தாந்த ரீதியாக பாதுகாப்பு தேவைப்படும்.
சித்தாந்த ரீதியா சொல்ல அருமையான கேள்வி. இந்த நாட்டுல சித்தாந்த ரீதியாக யாரெல்லாம் சனாதன வர்ணாசிரம குடும்பங்களுக்கு கவுண்டர் கொடுக்குறீங்களோ அவங்க எதிர்வினை ஆட்டுறாங்க.
சித்தாந்த ரீதியா எதிரில் இருக்கிறவங்க அந்த டீம்ல திராவிடமும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் டைரக்டாவே கேட்கிறேன்.
நீங்க கேள்வி பச்சை திமுக காரன் கொலை செய்ய நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியல.
அப்படி நான் கேட்க வரல. இல்ல இல்ல அப்படி நான் கேட்க வரல.
ஆஹ்
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் விசிகாவை சேர்ந்தவருமான திரு ahamed shahib அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த கொலை வழக்கு அப்படிங்கிறதுல வந்து நம்ம சில விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கிறது. நீங்களும் சில தகவல்கள் வச்சிருக்கிறதாக சொல்லியிருந்தீங்க. பொதுவாக இதுல பல கோணங்கள்ல இதுல விசாரணைகள் நடந்து வருகிறது அப்படின்ற ஒரு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. பல கோணங்கள் இதுல கட்டமைக்கிறாங்க. முதல்ல இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இதுல உங்களுடைய பார்வை, முதல் பார்வை எப்படி இருக்கிறது?
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய tamilnadu தலைவர் பாசத்திற்குரிய வழக்கறிஞர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்க சொன்னது போல A team, B team, C team, D team சொல்லி பல டீம்கள் இதுல வேலை செஞ்சிருக்கு அப்படின்லாம் கருத்து வெளியிடுறாங்க.
ம்.
என் தரப்பிலிருந்து நான் என்ன சிந்திக்கிறதுனா, சமூக நீதிக்காக குரல் கொடுப்பவர்களுடைய உயிர்கள் எல்லாம் இப்படி பறிக்கப்படுகிறது. இப்ப கூட நான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினைச்சேன், சரி பேட்டிலேயே கேட்டுருவோம். i tamil நியூஸை பொறுத்தவரையில அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உரிய உயர் அதிகாரிகள் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளவன்னு எனக்கு தெரியும். ஆனா ஏதாவது தகவல் இருந்தா சொல்லிக்கிறீங்க, எங்களை மாதிரி ஆட்கள் களத்துல இருக்கிறோம். ஏதாவது மெசேஜ் இருந்தா வந்து கண்டிப்பாக பேட்டி முடிஞ்சா ரகசியமா தான் சொல்லிக்கிறீங்க, நாங்க உஷாரா இருந்துக்கிறோம்.
ம்.
அந்த அளவுக்கு கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஊடகத்தில் வந்து அவ்வளவு ட்ரையல் நடத்துறாங்க. நேற்று கூட ஒரு ஆர்ப்பாட்டத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் குலசேகரப்பட்டினத்துல. அப்ப அங்க இறுதி கண்டன உரை ஆற்றும் போது நான் தான் சொன்னேன், இன்ஸ்பெக்டர் அவர்களே, நாங்க பேச வந்துட்டோம், திரும்பி நாங்க வீட்டுக்கு போவோமா, எங்க உயிருக்கு என்ன உத்தரவாதம் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு எங்களை போன்று களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
tamilnadu அரசு இதுல உரிய கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை வந்து இறுதியாக இருக்க வேண்டும். ஊடகங்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். ஊடகத்துல வந்து ஃப்ரீ ட்ரையல் நடத்துறாங்க பாருங்க, கண்ட மாதிரி என்னமெல்லாமோ பேசுறாங்க.
ம்.
அது வந்து கொஞ்சம் பொறுமை காத்து காவல்துறை வந்து உரிய முறையில விசாரணை நடத்துறதுக்கு அவங்க கொஞ்சம் வழிவகுங்க. இதுதான் நம்ம வந்து செய்தியா கூறிக்கொள்கிறோம். இது வந்து படுகொலை வன்மையா கண்டிக்கத்தக்கது.
இல்ல ஒரு இல்ல ஒரு விவகார ஒரு விவகாரத்தை மையப்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கதா செய்யும், கருத்துக்கள் இருக்கதா செய்யும். சோ அந்த விஷயத்தை தானே பதிவு பண்றாங்க. இப்போ விசாரணைக்கான ஒரு ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட்டும் கூட இந்த மாதிரியான அவங்களுடைய கருத்துக்கள் இருந்து கிடைக்கப்பெறலாம் இல்லையா? ஏன் நீங்க அதை அப்படி பார்க்க கூடாது?
அதாவது கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
ம்.
கருத்தே சொல்லக்கூடாதுன்னா நானே பேச முடியாது, நீங்க பேட்டி கேட்க முடியாது. ஆனால் எப்படிப்பட்ட கருத்துக்கள் பதியப்படுகிறது என்று சொன்னால், கொதித்தது திருமாவின் ரத்தம் என்று போகிறார்கள்.
ம்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வந்து அன்று நாட்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் நிற்கிறார், ஆறுதலுக்காக நிற்கிறார். அனைத்து நிகழ்ச்சியும் வந்து ரத்து செய்துவிட்டு குறைந்தபட்சம் அவரை வந்து வாழ்த்துனா அமைதியா இருக்கணும். சொல்றத பேரே சொல்றேன், சத்தியம் நியூஸ் தொலைக்காட்சியில தான் அந்த டைட்டில போட்டாங்க.
ம்.
அதன் பிறகு அடுத்த செய்தி பார்த்தீர்களா, தலித் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி விட்டார்கள் என்று சொல்றாங்க. என்னமா பூவை ஜெகன்மூர்த்தி வந்து விட்டாராம், thirumavalavan வந்து விட்டாராம் நிகழ்விடத்திற்கு.
ம்.
அது போல அண்ணன் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர் அவர் வந்து விட்டாராம். ஏன் இப்படி இல்லாம நீங்க அதை பார்ப்பீங்க? பகுஜன் சமாஜுடைய கட்சியுடைய தலைவர் என்பது எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் கட்சியுடைய தலைவர், பொலிட்டிக்கல் லீடர். அவர் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னால் எல்லா தலைவரும் தான் போயிருக்கிறாங்க. தலித் தலைவர்கள் மட்டும் போகல, ஒரு சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் மட்டும் போகவில்லை. ஏன் ஜவாஹிர்லால் அண்ணன் போனாரா, அவர் தலித்தா?
ம்.
அன்சாரியிலிருந்து முஸ்லீம் லீக்குடைய கட்சி தலைவர் எல்லாம் போனார்களே, சென்றார்களே, அவர்கள் எல்லாம் தலித்தா? அப்போ அப்படி ஒரு பார்வை வந்து என்ன செய்யறாங்க, வேறு கோணத்துல போறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, முதலமைச்சர் ராஜினாமா செய்யணுங்கிறாங்க. இப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் என்ன என்ன புரோஜனத்தை தரப்போகிறது? படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் நேரடியாக வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறார். அருண் ஐபிஎஸ்ஐ வந்து புதிதாக வந்து சிட்டி கமிஷனர் நியமித்திருக்கிறார். ஒரு வாரத்துக்குள் பத்து நாளுக்குள்ள என்ன செய்வோம், அதை வந்து இந்த முடிவு கொண்டு வரோம் என்று முடுக்கி விட்டிருக்கிறார். அப்ப என்ன செய்யலாம் என்று பார்க்க வேண்டியதான். அதே டைம்ல கண்ட மாதிரியான விமர்சனங்கள், அண்ணாமலை கூட என்ன விமர்சனம் பண்ணாரு? தொலைக்காட்சி ஊடகத்துல வந்து விமர்சனம் பண்ணும்போது அந்த பேட்டிகளை ஏன் இவ்வளவு பூதாகரமா வெளியிடுறீங்க? அதான் நம்ம கேட்கிறோம். அண்ணாமலை என்ன சொல்றாரு? செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ரவுடியாம், முன்னாள் ரவுடியாம். எனவே ரவுடிகளுக்கு எல்லாம் ஒரு தொடர்பு இருக்கிறதாம். புரியுதா? ஏன்னா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த ஆருத்ராவுடைய விஷயத்தை பேசும்போது அது பிஜேபி உடைய கட்சியில் தான் நிறைய ரவுடிகள் இருக்கிறாங்க, அப்ப அவ வந்து அந்த அந்த கோணத்துல விசாரிக்கணும்னு சொல்லும் போது எதிர்வரை ஆற்றுறார். எப்படி எதிர்வரை ஆற்றுறார்? அவரே ரவுடி என்று சொல்கிறார். அப்ப ஒரு எதிர்கட்சி, எதிர்கட்சி அல்ல அது ஒன்றிய அளவுல ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டுல எதிர்கட்சி போல செயல்படக்கூடிய பாஜக அதோடைய தமிழ் மாநில தலைவருடைய பொறுப்பற்ற பேச்சையெல்லாம் ஊடகத்துல வெளியிட்டாங்க, பூதாகரமா வெளியிட்டார்கள். அவர் என்ன சொல்றாரு? அவர் செல்வ பெருந்தகை விசாரிக்கணும், அவரு பேர் ரவுடி. இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து முன்னிலைப்படுத்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு நீதி கேட்டு நின்று கொண்டிருக்கிறோம். அந்த உய அவருடைய இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நேரத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்வதை நாம் கண்டிக்கிறோம். மற்றபடி கருத்து சொல்வதையோ அது குறித்து வந்து கண்டனங்களை பதிவு செய்ய நம்ம ஒரு கோலம் என்ன செய்யல, குறை சொல்லவில்லை. பொறுப்பட்டத்தனமாக செய்தி வெளியிட்டதான் நம்ம சொல்லுகிறோம்.
இல்ல, அப்படி சொல்லப்பட்ட இல்ல இப்போ அந்த கருத்துக்கள் சொல்றவங்க அவங்களுடைய அந்த மைண்ட் தாட் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். பட் அந்த கருத்துக்களுக்கு உள்ள அதுல மெயினா சொல்லப்படுற ரிப்பீட்டடா சொல்லப்படுற விஷயத்துக்குள்ள போவோம். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கும் தற்போதைய சூழல்ல பாதுகாப்பு இல்லை, உரிய பாதுகாப்பு தலைவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்து தவறுன்னு சொல்லிடுவீங்களா நீங்க இப்போ?
இல்ல இல்ல அதை நாம் வலியுறுத்துறோங்கிறோம். ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஓப்பனாவே சொல்றேன், நேற்று கூட என்னுடைய பல பேட்டிகளை சொன்னேன், எங்களுடைய கட்சியுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது அவர் கேட்கல, நாங்க எல்லாம் சொல்றோம். ஏன்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி மூணுல வந்தவாசியில thirumavalavan அவர்களை கொலை செய்வதற்காக வந்தார்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து தஞ்சாவூர்ல அவருடைய கார்களை அடித்து நொறுக்கப்பட்டதா இல்லையா? தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய தலைமையகத்தில், சென்னையில இருக்கிற தலைமையகத்திற்கு வந்து மர்ம நபர்கள் வந்து நோட்டம் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இவற்றை குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்துல நாங்க வழக்கு தொடர்ந்திருக்கோமா இல்லையா? அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, டிஜிபி ஆபீஸ்ல போய் நீங்க என்ன செய்யுங்க, இதை கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க பிஎஸ்ஓ எடுத்துக்கோங்க, ஸ்பெஷல் செக்யூரிட்டி போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. டிஜிபி ஆபீஸ் எத்தனை நாளுங்க கேட்கறது? இது ஏன் நான் thirumavalavan சொல்கிறேன் என்று சொன்னால், படுகொலை செய்யப்பட்ட தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு அரங்க கூட்டத்துல நீங்க தான் வீடியோ பார்த்திருப்பீங்க, என்ன தகவலை சொன்னார்? அத்தனை பேரையும் கூட்டு உட்கார வைத்துக் கொண்டு பத்திரிகையாளர்கள், காவல்துறையினர், அரசியல்வாதிகள், பொதுநல சேவர்கள் என்று பொதுமக்கள் மத்தியில பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல சொல்கிறார், என்னுடைய பூவை மூர்த்தியார் என்னிடம் சொன்னார், அண்ணன் thirumavalavan அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று ஓப்பனா சொன்னாரா இல்லையா? அப்ப காவல்துறை அன்றே என்ன செய்திருக்க வேண்டும்? ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன தகவல் உனக்கு வந்திருக்குது, அண்ணன் திருமாவுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இருக்குதா என்று கேட்டிருந்தால் ஆம்ஸ்ட்ராங் பாதுகாக்கப்பட்டிருப்பார். இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து நம்ம நினைச்சு பலி கொடுத்திருக்கிறோம்.
நீங்க சொல்ற இந்த கருத்தின்படியே பார்த்தா தொடர் அச்சுறுத்தல்கள், அதற்காக இப்ப இசட் பிளஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்கிற இடத்துல வந்து நிற்கும் போது அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது, அப்ப தமிழக அரசின் கீழே இருக்கிற காவல்துறையினுடைய செயல்பாடு கேள்விக்குறியாகி இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறீங்க அப்போ, கரெக்ட் தானே?
கேள்விக்குறியில வன்மையா கண்டிக்கிறோம்.
ம்.
காவல்துறை என்னத்தை புடுங்கி தீர்ச்சுன்னு கேட்கிறோம். நாங்கள் விசிகாவை பொறுத்தவரையில வந்து திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறோம், இந்தியாவுடைய கூட்டணியில இருக்கிறோம். கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணியே தவிர எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுறதுக்குள்ள கூட்டணி இல்ல. அப்படிப்பட்ட கட்சி எங்க விசிகா கட்சியும் கிடையாது. எங்க தலைவர் தெளிவா சொல்றாரா இல்லையா? படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த உடலை வைத்துக் கொண்டே சொன்னார், இன்றைக்கு வந்து சரண்டர் ஆயிருக்கவங்க வேறு, கொலை செய்தவருக்கு கொலை செய்த கொலை கொலையாளிகள் வேறு, நீதி விசாரணை வேண்டும் சொன்னாரா இல்லையா?
அந்த கருத்துக்கு அப்புறம் கூட சிலர் பேட்டிகள்ல பேசும்போது அப்ப வேற யாரும் thirumavalavan அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அது யாருன்னு அவருக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்களே.
யாரும் தெரியுமாண்டா அப்ப எங்களுக்கு காக்கி சட்டையை தாங்கிறேன்.
ம்.
காக்கி சட்டையை போட்டு எதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, உளவுத்துறை டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். இது வந்து tamilnadu அரசு, குறிப்பா முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆளுமையின் கீழ் அவருடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய சிட்டி காவல்துறை, குறிப்பா உளவுத்துறையுடைய தோல்வி, படுதோல்வி. இதை சொல்வதற்கு நாங்க கூட்டணியில இருக்கோம், நளினமா சுட்டு மாப்பிள்ள. இது தப்புனா தப்பு தான். மக்களுடைய உயிரை வந்து பாதுகாக்க தவறிவிட்டது. அதுக்காக ஸ்டாலினை கைது செய்யும், ஸ்டாலின் வந்து என்ன செய்யணும், பதவியை விட்டு போகணும்.
ம்.
அந்த அது முட்டாள்தனமானது. உடனடியாக நடவடிக்கை இருக்கிறாரா இல்லையா? ராத்தோரை வந்து தூக்கி போட்டு போட்டு அருண் ஐபிஎஸ் கொண்டு நிறுத்துகிறார், நடவடிக்கை எடுக்கத்தான் செய்கிறார். இப்ப இது எல்லாத்தையுமே ஸ்டாலின் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்க முடியும்? காவல்துறை தவறு செய்து விட்டது, காவல்துறை இந்த மாதிரியான ஒரு ஒரு லூப்போல விட்டுட்டாங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறார், நேரடியாக வீட்டுக்கு செல்கிறார். அந்த அடிப்படையில வந்து நம்ம முதல்வரை வந்து நம்ம குற்றம் சொல்லி வேலை இல்லை. இருந்தாலுமே தவறு தான், இது இது தப்பு தான். அடுத்து நடக்காம இருக்குமா? அதுக்கு என்ன உத்தரவாதம்? அதுக்குள்ள ஏற்பாடுகளை tamilnadu அரசு செய்ய வேண்டும். இதை நான் தெளிவா சொல்றோமா இல்லையா? அதனால சப்ப கட்டு கட்டி பூசி மனம்லாம் இல்ல,
ஆஹ் இந்த விஷயத்துல இப்போ சிலர் வந்து அவங்களா கா காவல் நிலையத்துல போய் சரண்டரா இருக்கிறாங்க. சோ அவங்கள ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், அவங்களுடைய வாக்குமூலங்கள் வாயிலாக ஆஹ் ஆற்காடு சுரேஷனுடைய மரணத்திற்கான பழிவாங்கல் அப்படிங்கிற அந்த தகவல்களை காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ் அப்ப இந்த புள்ளியோட தான் இது முடிஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா? இப்போ
நினைக்கவே இல்லை. அந்த எஃப்ஐஆர் தப்புன்னு சொல்லிக்கிறேன். எஃப்ஐஆர்ல த்ரீ not two F I R படிச்சு பாத்தீங்களா? த்ரீ Not two murder போட்டிருக்காங்க, கரெக்ட்.
ம்.
கொலையுடைய விஷயத்தை போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து லைஃப் கிடைக்கும், ஆயுள் தண்டனை கிடைக்கும். One forty seven, one forty eight, one forty nine மூணு செக்ஷன் போட்டிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி எட்டு ரைட்டிங், அதாவது கலவரம் செய்யறது. நூத்தி நாற்பத்தி மூணு வந்து கிரிமினல் கான்ஸ்பிரன்சி, அதாவது ஒன்று கூடுறது. அது போல செக்ஷன் ஃபைவ் not six போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒன் not நைன்லாம் போடல, நூத்தி ஒன்பதுல உள்ள ஆட்கள் யாருமே இல்லையா? இந்த கொலையை வந்து தூண்டியது யாரு, இன்ஸ்டிகேஷன் பண்றீங்க பண்ணியது யாரு, எந்த மாதிரி சஸ்பெக்ட் உங்களுக்கு இல்லையா? ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு வந்து பழின்னு சொன்னா அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களை நீங்க சஸ்பெக்ட் பண்ணலையா? அப்ப அந்த செக்ஷனே இல்லையே எஃப்ஐஆர்ல. நான் என்ன கேட்கிறேன், இப்படி ஒரு கொலையை செய்துவிட்டு கொலையாளிகள் வந்து எங்க போய் சரண்டர் ஆவாங்க? இரவு ரெண்டரை மணிக்கு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் சரண்டர் ஆவாங்களா? மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்குள்ள போவாங்க அவங்க? இவ்வளவு பெரிய மர்டரை பண்ணியிருக்காங்க, ஒரு tamilnadu ஒரு அறியக்கூடிய ஒரு தலைவரை வந்து கொலை செய்திருக்கிறார்கள். அப்ப காவல்துறையில போய் சரண்டர் ஆகுறாங்கன்னு சொன்னா காவல்துறையில யாரோ சொல்லி சரண்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த விஐபி யாரு, அந்த முக்கிய புள்ளி யாரு? ஓப்பனா கேட்கிறவன் இதையெல்லாம் விசாரிக்க வேணும். அருண் ஐபிஎஸ் அவர்கள் சிட்டி கமிஷனர் வந்திருக்காரு, இதையெல்லாம் விசாரிக்கணும். அதனால தான் சொல்றோம், இந்த அந்த குற்ற பின்னணியிலேயே நிறைய சந்தேகம் இருக்கு. அந்த அடிப்படையில எங்க தலைவர் சொல்றாரு, உரிய முறையில விசாரிங்க. கொலை செஞ்சவன் எப்படி போய் என்ன செய்ய மாட்டான், சரண்டர் ஆக மாட்டான். சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்க்கும்போது யங்ஸ்டரா இருக்கிறாங்க. இங்க வந்து சரண்டர் ஆனவங்க ஃபுல்லா வயசானவங்களா இருக்கிறாங்க, பல பல பகுதியில இருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. சிட்டியை பொறுத்தவரையில காவல்துறை சொன்னதா இல்லையா, சென்னை சிட்டியை பொறுத்தவரையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு ஒரு ஒரு பத்து ஜோனா பிரிச்சிருக்காங்களாம். யாரு? ரவுடிகள். தொழில் தர்மமா அது. வடக்கே உள்ள வட சென்னையில உள்ளவங்க தென் சென்னையில வந்து என்ன செய்ய மாட்டாங்க, குற்றம் செய்ய மாட்டாங்களாம். அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப இங்க வந்து பல இடத்துல இருந்து நீங்க என்ன செய்யுங்க, எட்டு பேரையும் புறக்கி இருக்கிறீங்க. அப்படி வந்து குற்றம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா என்ற கேள்வி நியாயமானதா இல்லையா? அப்ப இந்த வகையில நீங்க புலனாய்வு செய்யுங்க என்றுதான் சொல்கிறோமே தவிர, அண்ணன் எடப்பாடியார் வந்து பேசுற மாதிரி, அண்ணாமலை பேசுகிற மாதிரி அந்த மாதிரி விமர்சனம் நாங்க கையாளவில்லை. இது தோழமை சுட்டுதான், இது தோழமை குட்டுன்னு வச்சுக்கிறீங்க. இதுல நம்ம tamilnadu அரசு கவனம் செலுத்த தவறிவிட்டது. காவல்துறை வன்மையா கண்டிக்கிறோம். அதே நேரத்துல உரிய முறையில விசாரணை நடத்துறதுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம், அது சேர்த்தான் சொல்கிறோம். இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு தோழமை கட்சி என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை வந்து மிகச்சிறந்த உதாரணமாக vck திகழ்கிறது.
இப்போ இந்த விஷயத்துல வந்து இப்போ அவங்க வந்து சரண்டர் ஆகிறதுக்கு இப்போ கொலை செய்தவர்கள் வேறு, ஆனா சரண்டர் ஆனவங்க வேறு அப்படின்ற இந்த விஷயத்துல அந்த சம்பவம் நடந்த அந்த செஷன்ல இருந்து சிசிடிவி காட்சிகளா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் கேள்விப்பட்ட தகவல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிற சந்தேகங்கள் என்னென்ன?
நிறைய இருக்கிறது. அதாவது காவல்துறையை பொறுத்தவரையில, tamilnadu காவல்துறையை பொறுத்தவரையில் ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறை என்ற பெயரை பெற்றது. அப்படிதானே? இந்த ராத்தோர் இருக்க நிலையில தான் அந்த எட்டு பேர் என்ன செய்யறாங்க, சிட்டி கமிஷனர் ராத்தோர் இருந்தார்ல, இருக்கும்போதுதான் வந்து அவர் வந்து சரண்டர் ஆகிறார்கள். சரண்டர் ஆனதை நாங்கள் கைது செய்தோம் என்று சொன்னார். அப்ப கைது செய்து விட்டு இமீடியட்டா கொண்டு அவங்களை ரிமாண்ட் பண்றீங்க. விசாரிச்சீங்களா? நீங்க வந்து கஸ்டடி கேட்டீங்களா? ஒண்ணுமே நீங்க கேட்கலையா காவல்துறையில இருந்து? அப்ப இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், காவல்துறையுடைய விஷயமே முன்னுக்கு பின் மனா இருக்க போய் தான் அருண் ஐபிஎஸ் போட்டிருக்கிறாரோ என்ற ஒண்ணு வருகிறது, ஒன்று சந்தேகம் வருகிறது. ரெண்டா எஃப்ஐஆர்ல உள்ள அந்த விஷயங்கள் நான் ஏற்கனவே சுட்டி காட்டின விஷயங்கள் நிறைய செக்ஷன் வந்து விட்டுருக்காங்க. மூன்றாவது இந்த சிசிடிவி இமேஜ் இருக்கு பாருங்க. இந்த சிசிடிவி இமேஜ் அந்த ஒரு ஒரு இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள, அதுவும் ஆஹ் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து கொலை செய்கிறார் என்றால் ஜஸ்ட் லைக் that என்ன செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க. காவல்துறையை சொல்லி நல்ல திட்டமிட்ட படுகொலைன்னு சொல்லுது. அப்ப திட்டமிட்ட என்று சொன்னால் பல முறை ரிஹர்சல் பண்ணிருப்பாங்களா மாட்டாங்களா? பல முறை ஒத்திகை பார்த்திருப்பார்கள். அந்த முட்டுச்சந்து மாதிரி இருக்குது சின்ன தெருவு, அதற்குள் பல முறை வந்திருப்பார்கள், நோட்டமிட்டிருப்பார்கள். இது எல்லாம் வந்து நம்மை போன்ற சாமானியருக்கே தெரியுது. ஏன் உளவுத்துறைக்கு தெரியவில்லை? ஏன் காவல்துறைக்கு தெரியவில்லை? அப்ப என்ன செய்யணும்? சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ஒரு மாசத்துக்கு நீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கக்கூடிய அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜும் எடுத்து ரெக்கவர் பண்ணி கடந்த ஒரு மாசம் யார் யாரெல்லாம் உள்ள வந்திருக்கிறா அப்படிங்கிறத நீங்க வந்து ஆய்வு பண்ணீங்களா?
ம்.
ஆய்வு பண்ணுவோம் என்று கூட சொல்லவில்லையே. நாங்க அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லல. இருக்கிற ரெண்டு ஃபுட்டேஜை விட்டுட்டு கேஸ முடிக்கிற மாதிரி எட்டு பேரை சரண்டர் பண்ணிட்டு போறாங்கன்னு சொன்னால் இப்பதான் எங்களுக்கு சந்தேகம் வருது. அதனால் தான் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. ஆருத்ரா நிதி மோசடி இது மீண்டும் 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 சொல்லப்படுகிறது. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு உள்ள அந்த ஸ்கேம். அது அது பல முறை i Tamil நியூஸே வெளியிட்டு பல விஷயங்களை வெளியிட்டு இருக்கு.
ம்.
இது என்னன்னா கடன், கடன் பத்திரம், அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட், அதனால பாதிக்கப்பட்டவர்கள் ரெண்டு தரப்பா இருப்பாங்க. இவங்களும் ஆளை கூட்டுவாங்க, அவங்களையும் ஆளை கூட்டிடுவாங்க. கடன் கடன் வாங்கிலாம் வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம். அந்த பஞ்சாயத்தில் இவர் வந்து உட்கார்ந்தாரு. யாரு? ஆம்ஸ்ட்ராங். எங்க உட்கார்ந்தாரு? என்ன ப்ரூஃபு? அப்ப அந்த ஆருத் ஆருத்ரா ஆருத்ரா நிதி மோசடி அவங்க பேரை சேர்த்தீங்களா? இப்ப நீங்க ஏற்கனவே கேட்டீங்கம்மாங்க சுரேஷ் கொலை வழக்கு. அப்ப அவருடைய அந்த கொலை வழக்கு தான் இது பலி என்று சொன்னால், அந்த கொலைக்கு பலி பலிக்கு பலி என்று சொன்னால் இவர் பேரையே அந்த எஃப்ஐஆர்ல சேர்க்கல, ஆம்ஸ்ட்ராங்குடைய பேரை. இது ஒரு கோணம்.
இல்ல, ஆற்காடு சுரேஷினுடைய குடும்பத்தினர் வந்து அப்படி நம்புறாங்க அப்படின்றத அவர் சொல்றாரு.
அடுத்தது மாலை
வழக்குல எல்லாம் அவர் பேர் கிடையாது, ஆனா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் அப்படி நம்புறாங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க போலீஸ் தரப்புல.
அப்படிதான் நம்புறாங்க. ஆற்காடு சுரேஷுடைய நம்புறாங்க. அப்ப ஆற்காடு சுரேஷுடைய அந்த கொலைக்கு பலி என்று ஆற்காடு சுரேஷ் குடும்பத்தினர் நம்புறாங்களோ அல்லது ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் நம்புறாங்களோ? நம்பிக்கையா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் நீங்க. நானும் தான் நம்புவேன்.
ம்.
அடுத்த பாரத பிரதமராக ஆகுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு ஆம்ஸ்ட்ராங்குக்கு, அதுக்கு ஏதோ சதி நடந்து விட்டதோ அப்படின்னு நான் நம்ப நம்பட்டா? இது இல்லாம ஒரு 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 விஷயம், மாலை முரசு பத்திரிகையை வெளியிடுதுங்க தூத்துக்குடி பதிப்பு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. எப்படிப்பட்ட வாசகத்தை வெளியிட்டார்கள்? ஊடகத்துறையுடைய பத்திரிகை தர்மமா இது? வாசகத்தை அப்படி சொல்லி கேளுங்க. தூத்துக்குடியில கடந்த மாதம் எங்க மாவட்டத்துல நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி வந்தாராம். இங்க ஒரு லேண்ட் சம்பந்தமான ஒரு பெரிய மிகப்பெரிய புள்ளியை பார்த்தாராம். அதுல வாத பிரதிவாதம் நடந்ததாம். ஒருவேளை அதுக்கான மேட்ரோ அப்படின்னு எழுதியிருக்காங்க மாலை முரசு பத்திரிகை. அதை மட்டும் நிப்பாட்டல, அதுக்கு கீழே கொடுமையான வாசகங்கள்.
ம்.
வெட்டை பார்த்தால், படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கில் இருக்கக்கூடிய வெட்டு காயங்களை பார்த்தால் திருநெல்வேலியில வந்து கொலை செய்வாங்களே அவங்க கொலை செய்யற மாதிரி இருக்கு. மாலை முரசு பத்திரிகைக்கு திருநெல்வேலிக்காரங்க தூத்துக்குடிக்காரங்க என்ன கோபமோ தெரியவில்லை. காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட யூகங்கள் எல்லாம் ஏன் சொல்கிறீர்கள்? தேவையில்லாத கருத்துலாம் சொல்றீங்க. இப்ப இதுல நமக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்துது. தூத்துக்குடிங்கிறாங்க, திருநெல்வேலிங்கிறாங்க, ஆருத்ராங்கிறாங்க, என்னையா நடக்குதுங்க? அப்போ நம்ம கொலையாளிகள் தப்பா வைக்கப்பட்டிருக்கார்கள், சரண்டர் ஆனவங்க கொலையாளி இல்ல என்கிற முடிவுக்கு நாம் வர வேண்டியிருக்கு.
ம். இல்ல, ஏன்னா அது முதல் நாளே வந்து தென் மாவட்ட கூலிப்படையினர் வந்து வந்து பண்ணிருக்கிறாங்களான்ற கோணத்திலையும் விசாரணை போவதாக தகவல்கள்லாம் வெளியானுச்சு. சோ அந்த பேசிஸ்ல தான் அது சொல்லப்படுகிறதோ அப்படிங்கறதான் இங்க பார்க்கப்படுது. இப்போ இந்த விஷயத்துல வந்துட்டு மேற்கொண்டு இப்போ இதுல பர்டிகுலர்லி இதுல ஒரு அரசியல் கொலை கிடையாது அப்படின்ற விஷயத்தை காவல்துறை பதிவு பண்றாங்க. ஆனா அதுக்கு சாத்தியங்கள் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல் பலியா அரசியல் படுகொலையா என்று நமக்கு தெரியாது. சாத்தியக்கூறு இல்லைங்கிற முடிவுக்கு எப்படி வந்தீங்கன்னு நம்ம கேட்கிறோம். அதான் நம்ம கேள்வி.
ம்.
அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து கொண்டிருக்கிறது. வழக்கு வந்து விசாரணையில இருக்குது. காவல்துறை இன்னும் சார்ஜ் ஷீட் பிரேம் பண்ணவில்லை. எட்டு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க, மூணு பேரை கைது செய்தா சொல்றாங்க. மொத்தம் பதினோரு பேர் வந்து இந்த வழக்குல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சார்ஜ் ஷீட்லாம் முடிச்சிட்டீங்களா? இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிட்டீங்களா? நேற்று தானே ஐபிஎஸ் வந்து சிட்டி கமிஷனர் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு முன்னாடியே அரசியல் பழிவாங்கல் இல்லைங்கிற முடிவுக்கு எப்படி வந்தீங்க நீங்க? நாங்க அரசியல் பழிவாங்கல் தான் இந்த முடிவுக்கு நாங்க வரல, பொதுமக்கள் நாங்க வரவில்லை. நீங்க எப்படி சொல்றீங்க அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று?
குற்றவாளிகளின் வாக்குமூலம் பேசிஸ்லன்றா சொல்றாங்க.
ஏன்னா குற்றவாளிகள் அந்த அது குற்றவாளிகளா இல்லையா என்பதே கேள்வியெல்லாம் இருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்கள் குற்றவாளிகளா இல்லையா?
ம்.
ஆனா என்ன கேட்கிற அண்ணன் எடப்பாடியார் என்ன சொன்னாரு? அருண் ஐபிஎஸ் வர்றாரு, புதிதாக பதவியேற்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த ஆளும் கட்சிக்கு திமுக அரசாங்கத்திற்கு ஒரு நீங்க கோரிக்கை வைத்திருக்கலாம், கண்டன குரலை பதிவு செய்திருக்கலாம். ஆனா என்ன என்ன செஞ்சார்? அரசியல் பண்ணார் அண்ணா எடப்பாடியார். அது அருண் ஐபிஎஸ்ஐ மாற்றினால் மட்டும் சட்டம் ஒழுங்கு சீர் சீர்பட்டு விடுமா என்று கேட்டாரு. ஜெயலலிதா அம்மையா மாத்த இல்லையா? ஏன் அண்ணா எடப்பாடியாரே அவருடைய முதலமைச்சரா இருக்கும் போது இந்த மாதிரி அசிஸ்டன்ட் சிட்டி கமிஷனர் மாற்றவில்லையா? அப்ப இதை வந்து அவர் சொல்லியிருக்கலாமே, அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று சொல்கிறாங்க, இதையும் நீங்க விசாரிக்க வேண்டும் சொல்லியிருக்கலாமே.
ம்.
அண்ணாமலை வந்து ஆஹ் இவருக்கு செல்வ பெருந்தகைக்கு கவுண்டர் பண்ணாரு, பொறுப்பற்ற பேசினாரு, அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று நீங்கள் எப்படி வந்திருக்கிறீங்க, இதை கேளுங்கன்னு சொன்னாங்களா? இல்லையே. அப்ப அதிமுக பாஜக ஏன் இந்த விஷயத்தை ஏன் சுட்டி காட்டாம இருக்குது? ஏன்னா சொல்ல அரசியல் பழிவாங்களா இல்லையாங்கிறத இப்ப சொல்லாதீங்க. அரசியல்வாதி சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா இப்போ நீங்க முந்திரி கூட்டமா முந்தாதீங்க. நீங்க அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று காவல்துறை சொல்றதுனால இப்ப இன்றைக்கு ஒரு காணொலி பார்த்தேன். அண்ணன் அமைச்சர் சேகர் பாபு தான் காரணம் தான் வெளியிட்டிருக்காரு.
ம்.
சேகர் பாபு தான் வந்து இந்த கொலைக்கு காரணம். முதலமைச்சரை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனதே சேகர் பாபு தான். முழுசையா நின்று முழுமையா நின்றிருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட கருத்துக்கள் வெளியே வர்றதுக்கு வந்து அரசியல் பழிவாங்கல் இல்லை என்ற கருத்தை நீங்கள் முந்திக் கொண்டு சொன்னாலும் வந்து ஏற்பட்ட விதி வேணா. இது மதுரையில ஒரு அமைச்சருக்கு வந்து தொடர்பு இருக்குங்கிறாங்க.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை விசாரிக்க விடுங்க. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வருத்தமா தான் இருக்குது, கண்டிக்கிறோம், அதுக்காக களத்துல நிக்கிறோம். காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஏன் குண்டக்க மண்டக்க ஆளுக்கு ஒரு பக்கம் போய் நெருக்கி அவர்கிட்ட கேட்கறாங்க. நம்ம ஐபிஎஸ் அதிகாரியாக அருண் வந்து அப்பதான் சைன் பண்ணியிருக்காரு. பத்திரிகை துறை என்ன கேட்கறாங்க, நீங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவரு என்ன என்ன பண்ணி சொல்லிட்டாருன்னா, ரவுடிகள் எந்த லாங்குவேஜ் புரியுமோ எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் நாம என்ன செய்வோம், அவங்களுக்கு பாடம் எடுப்போம் சொல்ல உடனே என்கவுண்டர் பண்ண போறீங்களோ இப்படி கேட்டா நெருக்கடி வருமா இல்லையா? என்கவுண்டர் பண்ண வேண்டிய வந்தா என்கவுண்டர் பண்ணதான் செய்யணும். அது வழக்கு இதெல்லாம் இருக்கு, நீதிமன்ற நடவடிக்கை இருக்கிறது. காவல்துறை ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு ஆபரேஷனுக்கு போறாங்க, அவங்க உயிருக்கு ஆபத்து இருந்தா என்கவுண்டர் பண்ணி தானங்க ஆகணும். அதுக்காக உட்காந்து போன் பண்ணிட்டு இருக்க முடியாது முதலமைச்சருக்கு? அப்ப இந்த நடைமுறைகள்லாம் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் வைத்து தான் சொல்கிறோம், இந்த கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு, முந்திரி கூட்டமாய் சொல்லாதீங்க, கருத்து சொல்லுங்க, கண்டன குறைய பதிவு செய்யுங்க, கவர்மெண்ட்டுக்கு வந்து அரசாங்கத்துக்கு இந்த அழுத்தமே கொடுங்க, திமுக அரசுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறையை கண்டிப்போம்.
ம். ம்.
இதெல்லாம் என்ன காரணம்? காழ்ப்புணர்ச்சி காரணம் இல்ல. அடுத்த இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் என்ன செய்யக்கூடாது, ஆம்ஸ்ட்ராங் போன்ற லீடர்கள், தலித் லீடராக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், யாரையும் இழந்து விடக் கூடாது என்றுதான் சொல்கிறோம். இது ஒருபடி மேல சொல்றோம். அது வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, ப்ரொடெக்ஷன் கொடுங்க, துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் கொடுங்க, குறிப்பா எழுச்சி தமிழருக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம்.
சோ இப்போ இந்த விஷயத்துல நம்ம ஒரு விஷயம் நீங்க இடையில சொல்லிட்டு கூட அப்படியே கடந்து வந்துட்டீங்க. பட் ஆனா அதை பேச வேண்டியிருக்கு. இங்க சித்தாந்த ரீதியாகவே ஒரு ஒரு தலித் தலைவர், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் மேல வளர்வதுன்றது பிரதான அரசியல் கட்சிகளுக்கு, பிரதான சித்தாந்தங்களுக்கு பிடிக்கவில்லையோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்படுகிறது. இப்போ அந்த விஷயத்தை நீங்க அந்த கோணத்துல ஏதாவது இதை கிரகிச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்போ ஆஹ் இப்ப thirumavalavan அவர்களுக்கு கூட ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வேணும்னு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத சொல்றீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மக்களுக்கான தலைவர்களுக்கு பர்டிகுலரா இங்க வந்து ஒரு பாதுகாப்பு தேவைன்ற சூழல் இருக்கு அப்படிங்கிற நிலை, சித்தாந்த ரீதியாக பாதுகாப்பு தேவைப்படுது, சித்தாந்த ரீதியாக எதிர்ப்புகள் இருக்கு, இல்ல தடுக்க அலோ பண்ற மைண்ட் செட் இருக்கு பிரதான சித்தாந்தங்களுக்கு அப்படிங்கிற பாயிண்ட் அதுல ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு கேள்வியை கேட்கிறீங்க, அருமையான ஒரு கேள்வி கேட்கிறீங்க. நான் இதை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்துக்கள் இருக்கிற ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நான் வந்து அடைக்க விரும்பவில்லை. சித்தாந்த ரீதியா சொல்ல அருமையான கேள்வி. ஆம், இந்த நாட்டுல சித்தாந்த ரீதியாக யாரெல்லாம் சனாதன வர்ணாசிரம கும்பலுக்கு கவுண்டர் கொடுக்குறீங்களோ அவங்க எதிர்வினை ஆட்டுறாங்க. நீங்க கவுண்டர் கொடுக்காட்டாலும் பரவாயில்லை, கருத்து சொன்னா கூட என்ன செய்வாங்க, உங்களை வன்முறையை தான் ஏவுவார்கள். அதுக்கு நீண்ட உதாரணம் இருக்கு. ராமர் பாலத்தை வந்து கெட்டியது யாரு, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சான் என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாருங்க. நைன்டீன் நைன்டி செவன் நைன்டி எயிட்ல தொண்ணூத்தி எட்டுல என்ன சொன்னாரு? வேதாந்தி கலைஞருடைய நாக்கை வெட்டுவேன் என்று சொன்னாரா இல்லையா? இதுதான் சித்தாந்த ரீதியான மேட்ரு. அண்ணன் பழனி பாபா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது எதற்கு? பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரும் தோலிருத்தார்கள், வெட்டி படுகொலை செய்தார்கள். அப்ப இப்படி எல்லாம் சோசியல் மீடியா இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடையாது. இப்ப வந்து கடந்த ஓராண்டு காலமாக நிறைய கொலை நடந்திருக்கிறத, இதெல்லாம் என்னங்கிறீங்க? எல்லாருமே ரவுடிகளா? கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் போய் நிறைய இண்டிவிஜுவல்ஸ் போயிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து மாவட்ட பொறுப்புல இருந்தவங்க எல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களா இல்லையா? அதெல்லாம் ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்கள் சொல்வது சித்தாந்த ரீதியாக யாரெல்லாம் வந்து நம்ம கமெண்ட் பண்றோமோ அத்தனை பேருக்கும் என்னது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அந்த சக்தியில இருந்து வர்ணாசிரம கோட்பாட்டை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அத்தனை பேருக்குடைய முடிவு எப்படி இருக்கிறது? கௌரி லங்கேஷ் போல, கல்புருக்கி போல, ஹசன் பன்சாரே போல இப்படிதானே முடிவு வந்திருக்கிறது. நீதிபதி லோயாவே போட்டு தள்ளிட்டாங்களா இல்லையாங்க? அப்ப அப்படிப்பட்ட நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாட்டுல tamilnadu தான் ஓரளவு காப்பாற்றப்பட்டு இருந்தது நம்ம நினைச்சு கொண்டிருந்தோம். பெரியார் பிறந்த மண், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்து களமாடிய மண், கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரக்குழந்தையுடைய மண், எங்க முத்துராமலிங்க ஐயாவுடைய மண் என்று நம்ம சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்ப இந்த மண்ணிலையும் நமக்கு இது இல்லாம இருக்கிறது, பாதுகாப்பு இல்லாம இருக்கு.
இந்த சித்தாந்த ரீதியா சித்தாந்த ரீதியா எதிர்ல இருக்கிறவங்க அந்த டீம்ல திராவிடமும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் டைரக்டாவே கேக்குறேன்.
நீங்க கேள்வி பச்சை கேக்குறீங்களா? திமுக காரன் கொலை செய்ய நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியல.
அப்படி நான் கேட்க வரல. இல்ல இல்ல அப்படி நான் கேட்க வரல.
ஆஹ் ஆஹ்
அதாவது ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளாவே எடுத்துக்கோமே. இப்போ வேங்கைவயல் சம்பவத்துல இருந்து இப்ப வரைக்கும் அண்ட் நிறைய ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்கப்பட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயுமே இப்போ தற்போதைய அரசினுடைய முடிவு எட்டப்படல, ஒரு தீர்வு காணப்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு அப்பத்துல இருந்தே இருக்கு இல்லையா?
ரெண்டாயிரம் வருடமாக இருக்குது. தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்டங்கிற மேட்ரு வந்து இன்னைக்கு நேரத்து அல்ல, அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல கொஞ்சம் குறைவா இருக்கிறது. வேங்கை வயலாக இருக்கட்டும், ஏன் அவ்வளவு ஏன் கள்ளக்குறிச்சி சாராயத்தை எடுத்துக்கிறீங்களேன், கள்ள சாராயம், அதுல மரணங்கள்லாம் யாரு மேட்டுக்குடி மக்களா இறந்து போனாங்க? எல்லாம் தலித் சகோதரர் இறந்து போனாங்க. பார்த்தீங்களா, அந்த சமூகம் வந்து இன்னும் ஒடுக்கப்பட்டிருக்கிறதுல இருக்கிறது. கைதூக்கி வேண்டிய தூக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆனா நீங்க கேட்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க, படுகொலை செய்யப்படுறதுலாம் மேக்சிமம் வந்து தலித் சமூகமாக தான் இருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமூகமாக தானே இருக்கிறது. இது அரசியல் காரணமா என்று சொன்னால் அரசியல் காரணமா இருக்கிற வாய்ப்பு இல்லை, சித்தாந்த ரீதியா காரண வாய்ப்பு இருக்குது. அது தலித்து நான் தலித்து இல்லை, அதுதான் ஒரு உதாரணமா சொன்னேன். சித்தாந்த ரீதியா பழனி பாபா தலித்தா இல்லையே, அவர் இஸ்லாமியர், படுகொலை செய்யப்படவில்லையா? அப்போ கௌரி லங்கேஷ் கல்புரிக்கலான்னு வந்து பாத்து நார்த்துல. அப்ப அந்த சித்தாந்தம் இருக்கு பாருங்க, ஆர் எஸ் எஸ் உடைய சங் பரிவாருடைய சித்தாந்தத்தை நீங்க வந்து டச் பண்ணீங்கன்னா நமக்கு சங்கடம் தான். அவங்களுடைய பதில் வந்து அப்படிதான் இருக்கிறது. அப்ப மேக்சிமம் அந்த சனாதன கோட்பாடை, வர்ணாசிரம கோட்பாடை எதிர்க்கக்கூடிய நிலைமையில் யார் இருக்கா? தலித்து மக்கள் தானே இருக்கிறாங்க. அவங்கள தானே கீழ் சாதின்னு வைத்திருக்கிறார்கள், அவங்கள தானே ஒடுக்கப்பட்ட மக்களா வைத்திருக்காங்க. அதனால் எனவே தான் அனைத்து தலித் தலைவர்களும் அனைத்து தலித்து கட்சிகளும், தலித்து கட்சிகள் தலித்துகள் பெரும்பாலான பங்கு வகிக்கக்கூடிய கட்சிகள், அங்க வகிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அந்த கோட்பாட்டை நோக்கி, அந்த சித்தாந்தத்தை நோக்கி எதிர்கருத்து பதிகிறாங்க. ஒருவேளை அப்படி இருக்கலாம், தலித்து தலைவர்கள் என்பதற்காக இல்லை. அப்படின்னா வந்து எங்க தலைவர், எங்களுடைய முதல்வர் எல்லாருமே வந்து மூதறிஞர், முக்கியமான தலைவராக கருதி கொண்ட எங்க ஐயா காமராஜர் ஐயா, எங்க அண்ணாச்சியை வந்து உயிரோட கொளுத்த பார்த்தாங்களா இல்லையா? ஏன் கலைஞர் வந்து என்ன தலித்தா நாக்கை விட்டுன்னு சொன்னானா இல்லையா வேதாந்தி?
ம்.
அப்ப அந்த பாயிண்ட் தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் சொல்லுகிறோம், இந்த அந்த அரினால அந்த வரிசையில முன்னணியில இருந்து களமாடு திருமா thirumavalavan அவர்கள் தான் வந்து சம்மட்டி போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாரு எங்க சனாதனத்தை. எனவே தான் பாதுகாப்பை அதிகப்படுத்துறோம் என்று சொல்றோம். இதே மாதிரி வேற யாரு செஞ்சாலும், வேற யாரு கருத்து சொன்னாலும் நிலைமை இப்படிதான், அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். தலித்து நான் தலித்துங்கிறது இல்லை. இப்படி புரிஞ்சுட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்க கேள்வி.
ம். சோ கண்டிப்பாக, ஏன்னா இதுக்கு ஒரு ஒரு விளக்கமாக நீங்க சொன்னது இருக்கும், இந்த பார்வை வைக்கிறவங்களுக்கு ஒரு பதிலா இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுதுங்க சார். ஸோ இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த கொலை விவகார பின்னணியில இருக்கிற நிறைய விஷயங்கள் குறித்து உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.